ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிபியில் வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி கூட. வாங்க செய்முறையை பார்க்கலாம். வாழைக்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணியில். இதில் ஒரு பவுலில் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது இது கூட வாழைக்காய் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் சேர்த்து இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நான் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுருக்கேன். இப்போது ஒரு தோசைக்கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வாழைக்காய் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது மீன் ஃப்ரை மாதிரியே நல்லாயிருக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டும் அதே டேஸ்ட்டு மாதிரியே இருக்கும். இதே மாதிரி நல்லா வாழைக்காவையும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிறேன். திருப்பி ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா இதை தனித்தனியாக திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா நான் திருப்பி திருப்பி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை பிளேட்டில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், ஈஸியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான ரெசிபி கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.